நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தனியாக தான் நீங்க களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது பல முனையோ இருமுனையோ ஒவ்வொரு முறையும் களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். 2026இல் உங்களுக்கு என்ன சாதகம்?
வேற யாரு? நான் தான்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் மாப்ள.
இதுவரை ஒரு முறை கூட மக்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலை இருந்ததனால்தான் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் வந்து நிற்கிறது.
இவன் சரியா வர மாட்டான்டா.
சிக்கல் இங்க அப்படின்னா இவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் விநாயகன், நான் அவனுக்கு பேரன்.
பிரிஞ்சுட்டாங்க. திரும்ப அவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க.
சத்தியம் பண்ணி சொல்லுங்க, யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுங்க.
அவங்களும் இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க.
வலிமையான ஈட்டியாக இரட்டை இலை சின்னம் இருக்கிறது. இதை பயன்படுத்திய நண்பு
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்ப அவங்க அவங்களோட இருக்கிறாங்க, என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியல.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா.
இதுதான் உண்மையிலேயே மக்கள் நலம் சார்ந்த கொள்கையா அல்லது கூட்டணியான்ற ஒரு கேள்வியை வச்சுட்டு என்ன சொல்ற, ஒரு நிமிடம் நான் பேசி முடிச்சு.
இல்ல இல்ல, அவங்க முடிச்சாச்சு.
நீங்களும் ஒரு காலத்துல எங்க கூட இருந்து
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
அவங்க பேசிட்டு
என்றைக்கு ஐயா திமுகவோடு இருந்தது?
சரி,
நாம் தமிழர் கட்சி என்றைக்கு திமுகவோடு இருந்தது?
இல்லைங்க, ஒரு கட்சியா இருந்தா தான் வந்து தொண்டை வந்து தனியா யோசிப்பான், அவன் வந்து குரல் எழுப்புவான், தலைமையை நோக்கிய குரல் எழுப்பான். கட்சியில அது நடக்கும், காஜில அது நடக்காது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களுக்கு எதிரான அனைத்து திட்டங்களும்
சாதாரண கட்டணம் வசூலிக்கும் 1000 பேருந்துகளில் பெண்கள் மகிழ்ச்சியுடன் இலவசமாக பயணம் மேற்கொண்டனர்.
எல்லாம் இப்ப அண்ணன் பேசும்போது கூட சொன்னாங்க, சாணாவாசன் அது என்னமோ தெரியல, ஒவ்வொரு கட்சியிலையும் ஒருத்தரை கூப்பிட்டுட்டு நீங்க அந்த ஒரு கட்சிக்கு மட்டும் ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்கீங்க, அது ஏன்னு தெரியல.
தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டி விரட்டுன்னு விரட்டி வரானே.
அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவர்களா, புதிதாக இப்போதான் தேர்தலை சந்திக்கிறாங்களா, இப்போதான் மக்கள் பிரச்சனை பத்தி பேச வர்றாங்களா? இல்ல,
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆட்சி அமைக்க முடியாது என்று தெரிந்தும் கற்பனை கோட்டையில் ஒரு பக்கம் அவங்க நாங்களும் வந்து நிற்போம் அப்படின்றாங்க.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
அத நாங்க வர வைக்கிறோம், தட்டி புளிங்கடா.
கட்சிகளோடு கூட்டணி வைப்பது மக்களுக்கு சாதகம் அல்ல. மக்களின் நலன் சார்ந்து சிந்திப்பவர்களோடு மக்கள் இணைந்து நிற்ப கூட்டணிக்கு பேர் தான் உண்மையிலேயே நலன் சார்ந்த கூட்டணி. வாங்கித்தான் நான் என் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றால் இவர்கள் கொடுக்கக்கூடிய கிச்சடியும் உப்புமாவும் நாங்கள் காலையில் போடுகிறோம் என்று பேசுகிறாங்க.
சரி, இவன் மாசம் மாசம் காசு அனுப்புறாரு. இப்போ 50,000 வந்துச்சா இல்லையா?
50,000 ரூபாய் வருது சார்.
இப்போ வரக்கூடிய 50,000 எல்லாமே அக்கௌண்ட்ல தான் வருது.
எல்லா அக்கௌண்ட்ல தான் வருது, எல்லா அக்கௌண்ட்ல தான் வருது.
நாம் தமிழர் கட்சி, கட்சி தாங்க மக்கள். அப்புறம் என்ன இதுல?
அப்ப
நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருந்த முள்ளம் பன்றிகள் இப்ப வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு.
10 பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு இது ஒரு பழக்கம்னு வச்சுக்கிட்டு அலைகிறாங்க.